ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் படிக்கிறனால பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். அதிசயமான வடிவுடையால் அரவிந்தமெல்லாம் துதிசயம் ஆனன சுந்தரவல்லி துணைரதி பதிசயம் ஆனது அபசயம் ஆக முன் பார்த்தவர் தம் மதிசயம் ஆக அன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. இப்ப இதோட பொருளை பார்ப்போம். அதிசயமான வடிவுடையாள் அப்படின்னா அம்பாள் ரொம்ப அதிசயமான வடிவுடையவள். அரவிந்தம் எல்லாம் அப்படின்னா அரவிந்தங்கிற தாமரை மலர்கள் எல்லாமே துதிசயம் ஆனன சுந்தரவல்லி அப்படின்னா பூக்களே அழகான தாமரை, நம்மளோட ரொம்ப அழகா இருக்காளே அப்படின்னு துதிக்குமா, அந்த அளவுக்கு அவளும் அழகா இருக்கிறவளா. துணை ரதி பதிசயம் ஆனது அபசயம் ஆக அப்படின்னா ரதியோட கணவன் காமன் இருக்கார்ல, அவர் நிறைய பேரை வெற்றி கொண்டார். ஆனா அவரோட வெற்றியெல்லாம் தோல்வியாக்குற மாதிரி முன் பார்த்தவர் அப்படின்னா காமனை தன்னோட நெற்றி கண்ணால பார்த்த சிவன் தம் மதிசயம் ஆக அன்றோ அப்படின்னா சிவனை வெற்றி கொள்ளத்தானே வாம பாகத்தை வவ்வியதே அப்படின்னா அவருடைய இடபாகத்தை நீ பிடிச்சிருக்க. இதுதான் இந்த பாடலோட பொருள். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.